தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு Tamil Nadu premier league T N P L cricket போட்டி வருகிற ஜூலை ஐந்து முதல் ஆகஸ்ட் நான்கு வரைக்கும் நடைபெற உள்ளது. எந்தெந்த மாவட்டத்தில் போட்டிகள் நடைபெறும், டிக்கெட்டை எப்படி ஆன்லைனில் புக் பண்ணுறது, டிக்கெட்டுக்கான ப்ரைஸ் எவ்வளோன்றதை இந்த வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழ்நாட்டைச் சேர்ந்த வீரர்கள் மட்டும் பங்கேற்கக்கூடிய டிஎன்பிஎல் கிரிக்கெட் போட்டியில் முக்கியமான பிளேயர்ஸ் பார்த்தீங்கன்னா சாய் சுதர்சன், நடராஜன், சாய் கிஷோர், ஜெகதீசன், அஸ்வின், ஷாருக் கான் போன்ற நட்சத்திர வீரர்கள் பங்கேற்கக்கூடிய இந்த டிஎன்பிஎல் வருகிற ஜூலை ஐந்தாம் தேதி சேலம் கிரிக்கெட் கிரவுண்டில் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. டிஎன்பிஎல் கிரிக்கெட் லீக் போட்டியில் எட்டு அணிகள் பங்கேற்கப்பட உள்ளது. சேலம், சென்னை, கோவை, மதுரை, திருச்சி, திருநெல்வேலி, திண்டுக்கல், திருப்பூர் ஆகிய எட்டு அணிகள் டிஎன்பிஎல் போட்டியில் பங்கேற்க உள்ளது. டிஎன்பிஎல் வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிங்கன்னா மெனு பாரில் மேட்சஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா ஜூலை ஐந்தாம் தேதி முதல் ஆகஸ்ட் நான்காம் தேதி வரைக்கும் எந்தெந்த தேதியில் எந்தெந்த கிரிக்கெட் கிரவுண்டில் மேட்சஸ் நடக்குதுன்றதை லிஸ்ட் அவுட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. Tamil Nadu premier league T N P L cricket போட்டிகள் சேலத்தில் உள்ள Salem cricket foundation ground Vazhapadi கிரவுண்டில் மேட்ச் நடைபெற உள்ளது. ஸோ ஜூலை ஐந்து முதல் ஜூலை பதினொன்று வரைக்கும் சேலம் வாழப்பாடி கிரிக்கெட் கிரவுண்ட்லையும், ஜூலை பதிமூணாம் தேதி முதல் கோயம்புத்தூரில் உள்ள Sri Ramakrishna college of arts and science cricket கிரவுண்டில் ஜூலை பதினெட்டு வரைக்கும் கிரிக்கெட் போட்டி நடைபெற உள்ளது. அடுத்து திருநெல்வேலியில் உள்ள தி இந்தியன் சிமெண்ட் கிரிக்கெட் கிரவுண்டில் வருகிற இருபது ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி நாலு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கிரிக்கெட் போட்டி நடைபெற உள்ளது. ஜூலை இருபத்தி ஏழு முதல் என்பிஆர் காலேஜ் கிரவுண்ட் திண்டுக்கல்ல நடைபெற உள்ளது. செமிஃபைனல் மற்றும் ஃபைனல் பார்த்தீங்கன்னா சென்னையில் உள்ள எம்ஏ சிதம்பரம் ஸ்டேடியத்தில் நடைபெற உள்ளது. டிஎன்பிஎல் டிக்கெட்டை வெப்சைட் மூலமாகவும் பேடிஎம் ஆப் மூலமாகவும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். வெப்சைட் மற்றும் பேடிஎம் மூலமாக எப்படி புக் பண்ணுறதுன்றதை தெரிஞ்சுக்கலாம். வெப்சைட்டில் கெட் your டிக்கெட்ஸ்ன்னு இருக்கும், அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. பேடிஎம் இன்சைடர் வெப்சைட்டில் உங்களுடைய லொக்கேஷனை செலக்ட் பண்ண சொல்லியிருப்பாங்க. எந்த மாவட்டத்தில் உள்ள கிரிக்கெட் கிரவுண்டில் மேட்ச் பார்க்க போகிறீங்களோ அந்த மாவட்டத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் தேர்வு பண்ண மாவட்டத்தில் டிஎன்பிஎல் எந்தெந்த தேதியில் எந்தெந்த டைமில் நடைபெறுதுன்றதை லிஸ்ட் அவுட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஸோ எந்த டீமுக்கு நீங்கள் மேட்ச் சப்போர்ட் பண்ணுறீங்களோ அந்த டீமுக்கான மேட்சை நீங்கள் புக் பண்ணுறதுக்கு பை நவுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கணும். டிக்கெட்டுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இரநூறுபா டிஎன்பிஎல் டிக்கெட் சார்ஜஸ் பண்ணுறாங்க. டிக்கெட் புக் பண்ணுறதுக்கு பை நவுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த பேஜில் பார்த்தீங்கன்னா சூஸ் டிக்கெட்டில் உங்களுக்கு எத்தனை டிக்கெட் வேணுமோ அதில் ஆட் பண்ணி ப்ளஸ் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா நீங்கள் எத்தனை டிக்கெட் புக் பண்ண போகிறீங்களோ அத்தனை டிக்கெட்டுக்கான நம்பரை செலக்ட் பண்ணிவிட்டு ஆட் டு கார்ட்டுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு நீங்கள் டிக்கெட்டுக்கான அமௌண்ட்டை நீங்கள் ஆன்லைன்லேயே ஃபோன்பே, ஜிபே, பேடிஎம் மூலமாக டிக்கெட்டை புக் பண்ணிக்கலாம். ஸோ பேடிஎம் மூலயமாக எப்படி டிக்கெட்டை புக் பண்ணுறதுன்றதை தெரிஞ்சுக்கலாம். உங்கள் மொபைலில் ப்ளே ஸ்டோர் ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கோங்க. பேடிஎம் ஆப் அல்லது இன்சைடர் ஈவெண்ட்ஸ் ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. பேடிஎம் ஆப் ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணியிருந்தீங்கன்னா அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க.
பேடிஎம் ஆப்பில் ஏகப்பட்ட சர்வீஸை ப்ரொவைட் பண்ணியிருப்பாங்க. ஸ்க்ரால் பண்ணி கீழே வந்தீங்கன்னா ஈவெண்ட்ஸ் டிக்கெட்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்கும். அந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. எந்த மாவட்டத்தில் உள்ள கிரிக்கெட் கிரவுண்டுக்கு நீங்கள் டிஎன்பிஎல் டிக்கெட் புக் பண்ணுறீங்களோ அந்த மாவட்டத்தை சூஸ் பண்ணி சேஞ்ச் பண்ணிக்கோங்க லொக்கேஷனை. நீங்கள் தேர்வு பண்ணுற மாவட்டத்தில் என்னென்ன ஈவெண்ட்ஸ்லாம் இருக்குதோ அது எல்லாமே உங்களுக்கு லிஸ்ட் அவுட் பண்ணி காட்டும். அதில் டிஎன்பிஎல் டிக்கெட்ஸ்ன்னு இருக்கும். அதுக்கு கீழே பை நவுன்ற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. டிஎன்பிஎல் ஒரு டிக்கெட்டுடைய விலை பார்த்தீங்கன்னா இரநூறுபா. உங்களுக்கு எத்தனை டிக்கெட் வேணுமோ ப்ளஸ்ன்ற ஐக்கானை கிளிக் பண்ணி நீங்கள் எத்தனை டிக்கெட் வேணுமோ ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டிக்கெட்டுக்கு ஜிஎஸ்டி புக்கிங் ஃபீஸ் பத்து ரூபா வரும். ஸோ இரநூத்தி பத்து ரூபா நீங்கள் ஒரு டிக்கெட்டுக்கு பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ கண்டினியூன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி நீங்கள் பேடிஎம் மூலமாக ஆன்லைன்லேயே பே பண்ணிக்கலாம். பேமெண்ட் ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் டிஎன்பிஎலுக்கான புக் டிக்கெட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிஎஃப்பில் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கும் உங்களுடைய ஆப்லையும் உங்களுடைய மெயில் ஐடியிலையும் மூணுத்துலேயும் சென்ட் பண்ணிடுவாங்க. நீங்கள் டவுன்லோட் பண்ணி எந்த டீம் விளையாடுறாங்க, எந்த டைமில், எந்த டேட்டில் விளையாடுறாங்கன்றதை எல்லாத்தையுமே நீங்கள் செக் பண்ணிக்கலாம். டிக்கெட்டில் எந்த தேதி எந்த டைமில் உங்களுக்கு குறிப்பிட்டிருக்கிறாங்களோ அந்த டேட்டில் நீங்கள் கிரவுண்டுக்கு போனீங்கன்னா இந்த டிக்கெட்டை உங்களுக்கு காட்டினீங்கன்னா அவங்க இதில் உள்ள பார்கோடை ஸ்கேன் பண்ணி உங்களை உள்ளே அனுப்பிடுவாங்க. நீங்கள் மேட்சஸை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த டீம் பிடிக்குமோ அந்த டீமை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் way to தமிழன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.